வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோகோ பீட் அதோட பயன் என்னன்னு பார்க்க போகிறோம். கோகோ பீட்னா என்ன, அது வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? அதாவது நம்ம எல்லாம் பொதுவாக நம்ம வீட்டில் வந்து தோட்டம் வளர்க்குறதுக்கு ஆசைப்படுவோம். அதாவது மொ மொட்டை மாடியில் தோட்டம் வளர்க்குறதுக்கு ஆசைப்படுவோம். அப்போது மொட்டை மாடியில் நம்ம வந்து வெறும் மண்ணை மட்டும் வச்சு நம்ம செடி வளர்க்கக்கூடாது. தேங்காய் தேங்காய் நார் கழிவு இதை வச்சு நம்ம வந்து செடி வளர்த்தோன்னா தேங்காய் நார் வந்து வெயிட் கம்மி. நம்ம வெயிட் நம்ம ஏற்றினா நம்ம வீடு வந்து கொஞ்சம் வந்து பாதிப்பாகும். அதனால நம்ம வந்து தேங்காய் நார் கழிவை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம எப்போ செடி வளர்க்க போகிறோம். அதோட பயனை நம்ம இப்போ பார்ப்போம். மக்களே, இதுதான் அஞ்சு கிலோ கோகோ பீட் கேக்கு. இது வந்து நர்சரிஸில் கிடைக்கிது. நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் இது இப்போ அஞ்சு கிலோவில் நீங்கள் வாங்குனீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி இதை வந்து இதுக்கு அஞ்சு மடங்காக நீங்கள் கொண்டு வரலாம். அதை நம்ம இப்போ நம்ம பார்க்கலாம். நம்மகிட்ட இப்போது இது நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு நம்மகிட்ட க்ரோ பேக் இருக்குது. சிலர் வந்து பக்கெட்டில் வைப்பாங்க, நம்ம பக்கெட்லேயும் வச்சுக்கலாம். நம்மகிட்ட இப்போது இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு க்ரோ பேக் இருக்கிறனால இப்போ நம்ம அதிலே நம்ம வச்சுக்கலாம். மக்களே, இதில் நம்ம இப்போ தண்ணி விடுறோம். அதாவது அஞ்சு கிலோ கேக்கில் முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் தண்ணி பிடிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இதில் இப்போ தண்ணி விட்றோம். இது பாருங்க, அதுவாக வருது பாருங்க. மக்களே, இதில் இப்போ நம்ம இருபது லிட்டர் தண்ணியை விட்டுருப்போம். இருந்தாலும் இதில் வந்து தண்ணி அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்குது. பாருங்கள், அஞ்சு கிலோ கேக்கு தான் நம்ம போட்டோம். இன்னும் பாருங்கள், இன்னும் தண்ணி அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்குது. நம்மளே இதை வந்து கையை வச்சு உடச்சும் விடலாம். இது நம்ம தண்ணி ஃபுல்லாக விட்டுட்டோம். இதில் ஓரளவுக்கு வந்து தனித்தனியாக வந்துட்டு வந்துட்டு சில இது கட்டி கட்டியாக இருக்கும். அதை நம்ம கைட்டை எடுத்து நம்ம உடச்சி உடச்சி விடலாம். பாருங்கள், அப்படியே இருக்குது. கைட்டை நம்ம எடுத்து உடச்சி உடச்சி விட்டுக்கலாம். மக்களே, இது அடுத்த ஒரு கேக்கை நம்ம உள்ளே போடலாம். ரெண்டு தான் பண்ணலாம், கொஞ்சம் பெருசாக பண்ணலாம். எண்பது லிட்ரு தொண்ணூறு லிட்ரு கிட்ட தண்ணி இது வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ரெண்டுமே அஞ்சு அஞ்சு கிலோ கேக்கு தான். தண்ணி நம்ம விட்டுக்கிட்டு தான் இருக்கோம், அதுவும் தண்ணி குடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோ தான் தண்ணி விட்றோன்னு கணக்கு இல்லாமல் போயிட்டுருக்கு ரெண்டு கேக்குக்கு.
மக்களே, இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு மணி நேரம் கிட்ட இதில் நம்ம ஊற வச்சுட்டோம். இதை பார்த்தீங்களா, இருபத்தி நாலு இருபத்தி நாலு சைஸ் க்ரோ பேக்கு. இதில் வந்து பாதி அளவுக்கு வந்துட்டு ரெண்டு கேக்கில் பாதி அளவுக்கிட்ட வந்துட்டு நல்லாவே ஊறிடுச்சு. ஒரு மணி நேரத்துக்கிட்ட நம்ம இதில் வந்து ஊற வச்சுட்டோம். இப்போ இதை நம்ம புழிஞ்சி தனியாக நம்ம எடுக்க போகிறோம். எவ்வளோ வருது பாருங்கள், ரெண்டு கேக்கு தான். இதை நம்ம எதுக்கு நம்ம ஊற வச்சு புளிகிறோன்னா, இதில் சால்ட்டு கண்டென்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க, உப்புத்தன்மை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு தான் அது போகும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம அதுபடி நம்ம ஃபாலோ பண்ணிப்போம். நம்ம அதை ஃபுல்லாக நம்ம புழிஞ்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். மக்களே, இது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கோகோ பீட்டை தண்ணியில் ஊற வச்சு நம்ம இப்போ தனியாக எடுத்துட்டோம். இது நம்ம எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஈயச்சட்டி நிறையாவும் அதுக்கப்புறம் பதினஞ்சு பதினஞ்சு க்ரோ பேக் நிறையாவும் வந்திருக்குது. இவ்வளோ வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் அந்த அளவுக்கு வந்திருக்குது. கிட்டத்தட்ட இது ஐம்பது அறுபது கிலோ கிட்ட வந்திருக்கும். மக்களே, இதை நம்ம இப்போ தனியாக இப்போ நம்ம எடுத்துட்டோம். இதை நம்ம இப்போ அப்படியே நம்ம செடி நடவு செய்ய மாட்டோம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிலில் இருக்கட்டும், கொஞ்சம் உதிரி உதிரி ஆகட்டும், கொஞ்சம் காஞ்சி உதிரி உதிரி ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாட்டிங் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செடி நடவு செய்வோம். ஓகே மக்களே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.